தொழிற்சாலை மற்றும் கிடங்குகளுக்கு தேவையான உலகத்தரத்திலான பஃப் கிளேடிங் அண்ட் ரூஃபிங் ஆர்டர்களுக்கு Pioneer Cool Store and Cladding Private Limited. மேலும் விவரங்களுக்கு 9500126500.
ஹிந்து கோவில்களை அரசு கட்டுப்பாட்டிலிருந்து விலக்கி இந்துக்களின் கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வர வலியுறுத்தி 2025 ஜனவரி 5 அன்று ஆந்திராவில் மாபெரும் பொது விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்ய இருப்பதாக விஸ்வ ஹிந்து பரிஷத் அமைப்பு தெரிவித்துள்ளது. சுதந்திரம் கிடைத்ததில் இருந்து ஹிந்து கோவில்கள் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கும் போது மசூதிகள் மற்றும் தேவாலயங்கள் ஏன் அரசு கட்டுப்பாட்டில் வரவில்லை என கேள்வி எழுப்பிய அந்த அமைப்பின் தலைவர் மிலிந்த் பராந்தே, இந்துக்களின் நம்பிக்கைக்கு எதிராக அவதூறு பரப்பும் நடவடிக்கைக்கு முடிவு கட்ட வேண்டும் என்று ஆவேசமாக கூறியுள்ளார். இந்தியாவில் உள்ள 11 மாநிலங்களில் மட்டும் 20,000 முதல் 50,000 கோவில்கள் அரசின் கட்டுப்பாட்டில் இருப்பதாகவும் இது ஒரு மிகப்பெரிய சிக்கல் என்றும் கூறியுள்ளார். ஹிந்து கோவில்கள் இந்துக்களின் மூலம் நிர்வகிக்கப்பட வேண்டும் என உலக இந்து கவுன்சில் வலியுறுத்தி வருவதாகவும் அதற்காக ஆந்திர மாநிலம் விஜயவாடாவில் பொது விழிப்புணர்வு பிரச்சாரம் நடத்த இருப்பதாகவும் இதுவரை போராட்டத்தில் கலந்து கொள்ள 2000 கிராமத்தைச் சேர்ந்த 2 லட்சம் மக்கள் பதிவு செய்திருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். கோவில் சொத்துக்களில் முறைகேடு நடப்பதை தடுக்க கோவில்களில் பணிபுரியும் ஹிந்து அல்லாதோர் மற்றும் அரசியல்வாதிகளின் சிபாரிசில் பணிபுரிபவர்களை நீக்க வேண்டும் என்று விஸ்வ ஹிந்து பரிஷத் நிர்வாகிகள் கூறியுள்ளனர்.